Such a pleasure to be here on such a wonderful occasion. I welcome all the dignitaries on the stage and all the delegates here, the foreign authorities who have received awards. Congrats to you, for each and every one. ஒரு இந்த விழா ஒரு வாரமாக இவ்வளோ பெரிய வெற்றி ஆயிருக்குன்னா இங்கே உட்காந்துருக்க ஒவ்வொருத்தரும் தான் முதல் காரணம். Big thanks to you. இந்த கடந்த ஒரு வாரமாக பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோ ஆர்வமாக ஓடி வந்து ஒவ்வொரு படத்தையும் அவ்வளோ ஆசையாக பார்த்து அந்த எனர்ஜி அதுதான் இந்த ஃபங்க்ஷனை, இந்த ஃபெஸ்டிவலை 20 வருஷமாக அதுதான் இந்த 21 வருஷத்துலையும் இதான் ஜெயிக்க வச்சிருக்கு. விழா அமைப்போட சார்பாக நான் பெரிய பெரிய thank பண்ணிக்கிறேன். அண்டு அரசாங்கம், நானும் அந்த நிதி அவங்க கொடுத்து காட்டி இந்த ஒத்துழைப்பு கொடுக்காட்டி அது நடக்காது. அரசாங்கத்துக்கு என்ன நன்றி. Kannan sir, the pillar of CIFF, and Anand Rangasamy sir, big thanks to you sir. And one man, one pillar, Thangaraj sir. Nobody would have imagined a function of a festival of this kind without Thangaraj sir. Hats off to you sir. Hats off to you really, from my heart. And there is one other special person, close to my heart person, Mr. Santhanam sir. இந்த விழா அமைப்பாளர் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா ஒரு சினிமா கலைஞனா இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சனால இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தள்ளி நின்று பார்த்தேன், இப்போ அருகாமையிலேருந்து பார்த்துருக்கேன் அவங்களுடைய வேலைகளை. Hats off to each and every one of the team. And Nikhil Murugan always like நல்ல விஷயங்கள் பின்னாடி எப்போ இருப்பார். Thank you, thank you Nikhil for. And press and media, special thanks to you for showcasing this to the world, to everyone. உங்கள் இங்கே கொண்டு போய் சேர்த்த ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. நான் இங்கே தமிழ் சினிமா செக்ஷன் ஜூரி சேர்பர்சனாக சந்தனம் சார் என்னை வந்து அழைச்சாங்க. ரொம்ப நன்றி சார், ஸ்பெஷல் thanks. அதுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். என்னுடைய ஜூரியில் mister Chandramohan, mister Jagan, mister Kiruba, நாங்கள் 4 பேர் சேர்ந்து ரொம்ப நியாயமான முறையில் ஒரு டஃப்பான ஒரு சென்சிட்டிவான விஷயம் லோக்கல் ஃபிலிம்ஸ், தமிழ் ஃபிலிம்ஸை செலக்ட் பண்ணுறது. எங்களுக்கு தரப்பட்ட, எங்கள் பார்வைக்கு வரப்பட்ட ஒரு 12 படங்களில் 9 விருதுகள், அது ஒரு 6 படங்கள் வந்து 9 விருதுகளுக்கு நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம். சரியான முறையில் செஞ்சதாக நாங்கள் நம்புகிறோம். வடிவேல் அண்ணனை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம் எப்பவுமே, அது தனியாக ஒரு விஷயம் இருக்குது. நான் அண்ணனை பற்றி பேசுகிறதுக்கு ரொம்ப நன்றிண்ணே, விழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அந்த சேரில் அந்த மஞ்சக்கரில் அந்த உருவம் இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து முழுமையாக அடைஞ்சிருக்காதுண்ணே. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நான் 95லேருந்து நான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் தான் என்னுடைய ரசனையை வளர்த்துருக்கு. அது எந்த விதமான சந்தேகமும் எனக்கு கிடையாது. இங்கே இருக்கிறவங்களே 30 வயசுக்கு மேற்பட்டவங்க, நாமெல்லாம் வந்து சினிமா அடிக்ட்ஸ். நம்மலாம் நம்ம வந்து எந்த விழாவையும் நம்ம புறக்கணிக்க மாட்டோம், எல்லாத்தையும் பங்கெடுத்துப்போம். நம்மளாம் வந்து சினிமா ஃபேனட்டிக்ஸ் நம்மலாம். ஆனால் அதே நேரத்தில் 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன், இன்னும் நண்பர்களை கூட்டுவாங்க, எல்லா சினிமாவும் பாருங்கள், உலக சினிமா பாருங்கள். உங்கள் மாணவர்கள் நான் தெரியப்படுத்துகிற ஒரே விஷயம், உங்கள் ரசனையை வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் தான் உங்கள் ரசனையை வளர்க்கும். நல்ல ரசனை மிகு கலைஞன் தான் நல்ல ரசிப்பு மிக்க ஒரு கலையை உருவாக்க முடியும். நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், டாரண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அது கிடையாதுங்க. ஓகே, வணக்கம். ஸோ என்ன டவுன்லோட் பண்ணாலும் நம்ம பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் உள்ள வந்து நண்பரோட நண்பரா, கலைஞரோட கலைஞரா, காலைல இந்த படம் பார்த்தேன், சாயங்காலம் இந்த படம் பார்த்தேன்னு சொல்ற எமோஷன் எங்கேயுமே வராது. நீங்கள் எவ்வளோ டவுன்லோட் பண்ணாலும் அது வர வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த அனுபவத்தை நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் வந்து உங்களுக்கு வசதிகள் இருந்தாலும், படம் பார்க்குற வசதியாக இருந்தாலும், இந்த ஃபெஸ்டிவலை ஒரு விழா தான் ஃபெஸ்டிவல், இது லிட்ரலி எ ஃபெஸ்டிவல். உங்கள் ரசனையை வளர்க்க பயன்படுத்திக்கோங்க. இதை நான் ரொம்ப அனுபவபூர்வமாக சொல்கிற வார்த்தை, இதை நான் வேண்டி கேட்டுக்கிற வார்த்தையும் கூட. இது நடக்கும்னு நம்புறேன் நான். மேலும் மேலும் இந்த ஃபெஸ்டிவல் மிக மிக சிறப்பாக நடக்க என்னோட வாழ்த்துக்கள்.